சரணமையப்பா. நான் தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவுக்கு போயிட்டு பெங்களூரில் கிட்டத்தட்ட 79ல் போனேன். ஒரு குருசாமி வந்தார். சரி, அவர் மாலை போட்டிருக்கும்போது நான் பார்த்தேன், என்ன சாமி எப்போ போடுறீங்க எப்படின்னு. எங்கள் குடும்பத்தில் யாரும் போடல இது வரைக்கும். அப்போது 81ல் அவர் கரெக்டாக மாலை போடும்போது வந்து நான் கூப்பிடுறேன், வந்து நீங்களும் போடுங்கன்னு சொன்னார். சரி, அதே மாதிரி நானும் போயிட்டு, அவர் பேர் ஜெயின் சாமின்ட்டு, அவர் ஜெயக்குமார் சாமி, அவர் பெங்களூர்லேயே இருக்கிறவர். அவர் சரி இது மாதிரி நாளைக்கு மாலை போடலாம் வான்னு சொன்னார். அது சொன்னதையும் நான் போயிட்டு சாமிக்கு தேவையான இது பூஜை சாமானம், மாலை, வேஷ்டி இதெல்லாம் வாங்கிக்கின்னு கலாஸ்பாளையத்தில் போயிட்டு மாலை போட்டேன். அப்புறமா கல்யாணம் ஆச்சு. அப்புறம் குழந்தை இல்லை 4 வருஷமாக. சரி, சாமி ஐயப்பனுக்கு வேண்டிட்டு மாலை போட்டேன். குழந்தை பிறந்துச்சு. 4 வருஷம் குழந்தை இல்லாத வந்து அந்த ஐயனுக்கு மாலை போட்டு சபரிமலை யாத்திரை பண்ணேன். அப்போது ஒரு வாட்டி வேண்டிக்கினேன், எனக்கு குழந்தை பிறந்தா பாத யாத்திரை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வந்து 1999ல் பாத யாத்திரை போனேன் ஒரு வாட்டி. அதுக்கு பின்னால் 2011ல் அது குழந்தை பிறந்துச்சு. அதுக்கு பின்னால் வேறு ஏதோ பிரச்சனை இருந்துச்சு, அதுக்கு வேண்டிக்கினேன் இன்னொரு வாட்டி நான் பாத யாத்திரை வரேன் அப்படின்ட்டு. அப்புறம் 2011ல் ஒரு வாட்டி பாத யாத்திரை போனேன், அதுவும் சக்ஸஸ் ஆச்சு. அப்புறமா மூணாவது வாட்டி எங்கள் சின்ன பையனுக்கு 2 பொண்ணு பிறந்துச்சு. சரி, பையன் இல்லை, அது சரி நான் வேண்டிக்கினேன், ஐயப்பா என் பையனுக்கு ஒரு பையன் வேணும், அதனால் நான் இன்னொரு வாட்டி பாத யாத்திரை வரேன் அப்படின்னு வேண்டினேன். அதுவும் கொடுத்தாரு கடவுள். அதனால் நான் கிட்டத்தட்ட 45 வருஷமாக சபரிமலை யாத்திரை போகிறேன். எனக்கு வீடு வாசல் இல்லாத இருந்துச்சு. அப்போது அந்த சமயத்தில் வேற ஒரு வீட்டில் போய் மாலை போட்டுன்னு சாமி படுக்கிறதுக்கு இடம், சாப்பிட எல்லாம் கொடுத்தாரு. அதே ஜெயக்குமார் சாமி வீட்டில் தான் படுத்திருந்தேன். அவங்க எந்த மனசு கஷ்டம் இல்லாமல் 3 வருஷம் வீடு இல்லாத வாடகை வீட்டில் இருந்தோம். ஆனால் ஒரே ஒரு ரூம் இருந்துச்சு. அந்த வீட்டில் நாங்கள் படுத்திருந்து, சரி அங்கே ஒன்றா ஒய்ஃபோட படுக்க முடியாதுன்ட்டு சாமி தனியாக கூட்டின்னு போயிட்டு அங்கே அவங்க வீட்டில் போய் படுத்திருந்தோம். 3 வருஷம் அவங்க வீட்டில் இருந்தேன். அப்புறமா சரி இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு இடம் வேணும் கடவுளே அப்படின்னு கேட்டேன். சரி, அதுவும் ஒரு வீடு கட்டினேன். அப்புறமா ஒரு ஒரு படிக்கு ஒரு ஒரு படி, அந்த படி உயர்ற மாதிரி என் வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றம் கடவுள் கொடுத்தாரு.
இது எத்தனாவது வருஷம்?
அது வந்து ஒரு வீடு கொடுத்தாரு, அப்புறமா 4 வீடு, 8 வீடு, 8 வீடுல ஒரு 7 வீடு வாடகைக்கு விட்டு அது வாழ்க்கை நடத்தின்னு இருந்தேன். என் பசங்களை எல்லாம் நல்லா டிகிரி முடிக்க வச்சேன். எல்லாமே அந்த ஐயன் அருளால் தான். நான் கஷ்டப்பட்டாலும் அதை வழி கொண்டு போனது அவர் தான் என்ன அந்த மாதிரி. அதுக்கு பின்னால் எங்கள் பசங்க படித்து டிகிரி முடித்து, சின்ன மகன் துபாய்க்கு போனான், பெரிய மகன் இங்கேயே ஒரு இன்ஜினியர் இது பண்ணான், மாடலர் ஒர்க்கு கிச்சன். 45 வருஷமாக 81ல் ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேருந்து இது வரைக்கும் ஒரு 2 வாட்டி கூட போகிறேன். ஆனால் ஒரு வாட்டி கூட அந்த ஐயனை பார்க்காம வருஷம் வருஷம் தவறாமல் சபரிமலை யாத்திரை பண்ணிகிட்ருக்கிறேன். என் குடும்பத்தில் எல்லாரும், என் ஒய்ஃபும் ஒரு 6 வருஷம் போயிருக்காங்க. என் பசங்களையும் எல்லாரையுமே இப்போ வரைக்கும் வருஷம் வருஷம் அவங்களையும் கூட்டிகிட்டு போகிறேன். என் குடும்பத்தில் எல்லாமே அந்த ஐயன் அருளால் இப்போது ஒரு சைக்கிள் கூட இல்லாத வாழ்ந்தவன் நான். இன்றைக்கி காரு, பைக்கு எல்லா வசதியும் அந்த ஐயன் தான். அந்த சபரிமலை யாத்திரைக்கு போனதில் தான் எனக்கு கிடைச்சது. அதே மாதிரி அந்த ஐயனை வாழ்நாளில் எப்போவுமே என் தேகம் இருக்கிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். யாத்திரை பண்ணிட்டு தான் இருப்பேன். கிட்டத்தட்ட 45 வருஷமாக யாத்திரை பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லா ஐஸ்வர்யமும் எல்லா ஆரோக்கியமும் எல்லாம் அந்த சபரிமலை ஐயப்பன் தான் எனக்கு கொடுத்துருக்கான். அவங்கள எப்பவுமே மறக்க மாட்டார். சாமியே சரணமையப்பா. 4 வருஷம் எனக்கு குழந்தையே இல்லை. குழந்தை வரம் கேட்டேன், கடவுள் குழந்தையும் கொடுத்தாரு. அந்த பிரசவ டைமில் எங்கள் ஒய்ஃபுக்கு டெய்லி சபரிமலை யாத்திரை நான் பண்ணும்போது எனக்கு குளிச்சுட்டு அவங்க தான் சமையல் பண்ணி போடுவாங்க. அந்த நேரத்தில் டெலிவரி டைம் 9 மாதம். நான் சபரிமலைக்கு யாத்திரை போயிட்டு டெலிவரி டைம் ஆயிடுச்சுன்ட்டு நான் சபரிமலையிலேருந்து வந்து மாலையை கழட்டிட்டு போகும்போது அன்றைக்கே பிரசவ வலி வந்துச்சு. அப்போது ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே போகிற வழியிலே ஃபிட்ஸ் வந்துச்சு. ஈரத்தலையோட கோல்டு, டெய்லி குளிக்கிறது இதெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் ஃபிட்ஸு வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு சேர்த்தணும். காலையில் சேர்த்துட்டு சாயங்காலம் வரைக்கும் பிரசவம் ஆகலை. சரி, வயிற்றுல ரொம்ப நேரமாக இருக்குது குழந்தை, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும், நீ சைன் பண்ணி கொடுத்தாக்கா ஒரு குழந்தை கிடைக்கும், இல்லைன்னா உங்கள் ஒய்ஃப் வேணுமா யார் வேணும்னு டாக்டர் கேட்டு சைன் பண்ண சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு 2 உயிரும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது சாமிக்கிட்ட வேண்டிக்கினேன்.
ரெண்டு உயிரும் எனக்கு வேணும் கடவுளே. எனக்கு அது எனக்கு முக்கியமாக நான் அந்த டைமில் வேண்டிக்கினேன். பாத யாத்திரை நான் வரேன் ஐயப்பா, எனக்கு ரெண்டு உயிரும் காப்பாற்றி கொடுன்னு சொல்லி வேண்டும்போது அதே மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரெண்டு உயிருமே நல்ல முறையில் கிடச்சி, அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு வாட்டி பாத யாத்திரை போனேன். சாமி
குமாரன் எங்கள் சாமி இந்த என்ன ஊர் இது?
மேட்டூர் மாதம்.
மேட்டூரில் நாங்கள் தங்கியிருக்கிறோம். எங்களை பார்த்து சாமி வெல்டிங் வேலை செய்கிறவர். அவர் அன்னதானத்துக்கோசம் ஒரு மூட்டை அரிசி, பருப்பு 2 கேஜி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. சுவாமிக்கு நல்லதாகட்டும், அவங்க குடும்பத்துக்கும் நல்லதாகட்டும். எல்லாம் ஒரு 3 கூட்டு சரணம் கூப்பிடு.
சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம்.
சாமி, உங்க நினைச்ச காரியம் கண்டிப்பாக நடக்குது. கடவுள் நல்லா வைப்பா, பசங்களுக்கு நல்ல படிப்பு கொடுப்பா. வாழ்க்கையில என்ன சம்பாதிக்கிறோம்னு இல்லை, நம்ம என்ன தானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த தானம் தான் நம்மளை தர்மம் தலை காக்கும். இன்னும் பெரியவங்க அந்த காலத்துல சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ சம்பாதிக்கிறன்றதை விட எவ்வளோ தானம் பண்ணலாம்னு நினைக்கணும். அது வாழ்க்கையில அதுதான் பெரிய வாழ்க்கையில பெரிய அதிர்ஷ்டமான வேலை. அது உங்களுக்கு கொடுத்துருக்குறான். கடவுள் நல்லா வைப்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஓகே சாமி.
சாமி.
சுவாமியே சுவாமி, நாங்கள் பாத யாத்திரை வந்துக்கிறோம்.
சரணமையப்பா.
மல்லேஸ்வரம் 18 கிராஸ் சர்க்கல் மாதிரி அம்மா கோயிலேருந்து வந்துருக்கிறோம். எங்களை பார்க்க பெங்களூர்லேருந்து நம்ம ராமலிங்கம், ராஜு, குமார்ன்னா ஒரு கமல்ஹாசன் குமாரன் பேர் அவருக்கு.
ராமலிங்கம், ராஜு, குமார்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.